வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இப்போ வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம தமிழ்நாடு முழுவதும் வந்து உள்ள விற்பனைக்கு வர்ற லேண்டை பற்றியான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நம்ம வீடியோக்களை போட்டு வர்றோம். சென்னை, திருச்சி அனைத்து இடங்களுக்கு உண்டான வீடியோக்களை வந்து நீங்கள் இங்கே பார்க்கலாம். இதில் உங்களோட நிறுவனத்துக்கு தேவையான ப்ராப்பர்ட்டியோ இல்லாட்டா உங்களுக்கு தேவையான ஃப்ளாட்டோ இல்லாட்டா மொத்த லேண்டோ நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இதன் மூலம் உங்களுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். அதே மாதிரி மீடியேட்டர் இருக்கிறவங்களும் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுற மூலம் டைரக்ட் ஓனர்ஸோட வீடியோஸ் தான் இங்கே வந்து நிறையா பதிவு செய்கிறோம். இப்போ பார்க்குற வீடியோ எங்கே இருக்குன்னா, சென்னை ப்ராப்பர்ட்டி கிளாம்பாக்கத்துலேருந்து ஒன்றரை கிலோமீட்ரு, அறுபது சென்ட் லேஅவுட் பர்பஸ் லேண்டு பார்க்குறோம். பக்கத்துலேயே அழகான தார் சாலை, சிமெண்ட் ரோடெல்லாம் போட்டிருக்கிறாங்க. பக்கத்தில் அபார்ட்மெண்ட் வீடு எல்லாமே இருக்குது. இதில் லே அவுட் போட்டு பண்ணுற ப்ரொமோட்டர்ஸ்க்கு வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இதை பற்றி மேலும் தகவல் வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, thank you.